மத்திய அரசாங்கத்தோட உத்தரவுகளை பின்பற்றின ஒரே காரணத்துக்காக மாநில அரசாங்கங்களுக்கு தொகுதிகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சமீப நாளாக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு இந்தியாவை சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் இந்தியாவில் இருக்குது. மொத்தம் 543 நாடாளுமன்ற தொகுதிகளும் இந்தியாவில் இருக்குது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகள் இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு 4 இடங்களில் அதிகப்படியான தொகுதிகள் இருக்குது. ஒன்று மராட்டியத்தில் 48 தொகுதியும், மேற்கு வங்காளத்தில் 42 தொகுதிகளும், பீகாரில் 40 தொகுதிகளும், நம்முடைய தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளும் இருக்குது. இந்த தொகுதிகளை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற செய்திகள் வலம் வந்துட்டுருக்கு. காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. அதாவது 2011ஆவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் இந்த தொகுதிகளெல்லாம் பிரிக்கப்பட்டு வரையறுக்கப்பட்டு இன்றளவும் இந்த தொகுதிகள் வாரியாக தான் எல்லா கட்டமைப்பு காரணங்களும் நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 121 கோடியே 5 லட்சம் மக்கள் தொகை இருந்தது நம்ம நாட்டில். ஆனால் இப்போ அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்காங்க. அதாவது பல சூழ்நிலைகள் மூலமாக இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியிருக்காங்க மத்திய அரசாங்கம். என்னென்னா, குழந்தைகளை பெற்றெடுக்கிறது நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மாநில அரசாங்கங்களுக்கெல்லாம் உத்தரவை அப்போவே பின்பற்றி இருந்தாங்க 2011லேயே அப்போதைய காங்கிரஸ். ஆனால் அந்த உத்தரவுக்கு சில மாநிலங்கள் தான் ஒத்துக்கிட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாங்க. அதில் குறிப்பாக தமிழ்நாடு ரொம்பவே அதில் பெரும் பங்கை கொடுத்தாங்க. காரணம் என்னென்னா, இப்போ நம்முடைய தாத்தா காலத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிள்ளைங்கன்னா குறைஞ்சது ஒரு வீட்டில் 4 பிள்ளைங்க இருப்பாங்க, 3 பிள்ளைங்களுக்கு மேலே தான் இருப்பாங்க. அதை வந்து இவங்க என்ன செஞ்சாங்க, மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோட பேச்சை கேட்டு நாட்டில் இருக்கிற மக்கள் தொகையை குறைக்கணும்னு குறைச்சாங்க. அதுக்கு நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்ற கோஷத்தை நாடு முழுவதும் அவங்க இந்த தமிழ்நாடு முழுவதும் குறிப்பாக சொல்லப்போனால் எந்தெந்த மாநிலங்கள்லாம் மக்கள் தொகையை குறைக்கணும்னு விரும்புனாங்களோ அவங்க எல்லாருமே கல்யாணம் ஆகி கணவன் மனைவி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் 2 பேர், உங்களுக்கு 2 பேர் அப்படின்னு சொன்னாங்க. அது கொஞ்ச நாள் அடைவில் கிட்டத்தட்ட ஒரு 145 கோடி மக்கள் தொகையாக உயர்ந்தப்ப, சீனாவை விட இந்தியா மக்கள் தொகையில் அதிகரித்தப்ப நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை ரொம்பவே ஓங்கி ஒலிச்சாங்க. அதாவது நாம் இருவர் நமக்கு ஒருவர், அதாவது நம்ம ரெண்டு பேர் கணவன் மனைவி, நமக்கு ஒரு குழந்தை போதும் அப்படின்னு. இப்படியெல்லாம் குழந்தை பிறப்பு விகிதத்தில் நிறைய திட்டங்களை செயல்படுத்தி, நிறைய வார்த்தைகளை சொல்லி, நிறைய விஷயங்களை மக்களுக்கு புரிய வச்சு நாட்டில் மக்கள் தொகையை குறைச்சாங்க. இப்போ இது என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, மக்கள் தொகை கட்டுப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த கட்டுப்படுத்துறதுனால தமிழ்நாட்டோட மக்கள் தொகை முதல்ல இருந்ததை விட இப்போ குறைவாக இருக்குது. இதனால் இப்போ 2026இல் மத்திய அரசாங்கம் மறுபடியும் நாடாளுமன்ற தொகுதியோட மறுசீரமைப்பை மேற்கொள்ள இருக்கிறாங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்பில் தான் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை பிரிப்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 39 தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த மறுசீரமைப்பு பண்ணாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 31 தொகுதிகளாக மாறிடும். தொகுதிகள்னு சொல்கிறது அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பகுதிகளெல்லாம் ஒரு தொகுதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு எம்பிகள் இருப்பாங்க. அப்படி இந்த தொகுதிகள் கிட்டத்தட்ட நமக்கு இன்றைக்கி 39 எம்பிகள் இருக்கிறாங்க. இந்த தொகுதிகளை குறைச்சிட்டாங்கன்னா 31 எம்பிகள் தான் ஆகிடும். இது எங்கே பாதிக்கும், இது எங்கே பாதிப்பை கொண்டு வரும் அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றுறாங்க அப்படின்னா 31 எம்பிகள் மட்டும்தான் அந்த சட்டம் வேணாம் அப்படின்னு சொல்லி, அதாவது தமிழகத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற சட்டமாக இருக்கட்டும், இல்லை மாணவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற சட்டமாக இருக்கட்டும், இல்லை அரசு ஊழியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற சட்டமாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற சட்டமாக இருக்கட்டும், அப்படி எந்த சட்டமாக இருந்தாலும் இவங்க நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருந்தால் அங்கே நமக்கான குரல் வந்து நசுக்கப்படும். அப்படின்னும் போது அதிக தொகுதிகளை உடைய மாநிலங்கள் அவங்களுடைய குரல் வந்து அங்கே ஓங்கி ஒலிக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத மாநிலங்களும் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் இப்போ ஏற்கனவே அதிக வாரியான தொகுதிகள் இருக்குது. இப்போ இந்த மறுசீரமைப்பு பண்ணதுக்கு பிறகு இன்னுமே தொகுதிகள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்ன காரணம்னா, அவங்க மக்கள் தொகையை கட்டுப்படுத்த தவறிட்டதுனால அவங்களுடைய தொகுதிகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகள் இருக்குது. இந்த மறுசீரமைப்பு பண்ணும்போது அது 91 தொகுதிகளாக மாறிடும் அப்படின்றாங்க. அதே போல் பீகாரில் 40 தொகுதி தான் இப்போ இருக்குது. ஆனால் இந்த மறுசீரமைப்பு பண்ணதுக்கு பிறகு 50 தொகுதியாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ராஜஸ்தானில் 25 தொகுதிகள் தான் இப்போ இருக்குது. ஆனால் அது 31 தொகுதிகளாக மாறிடும். மத்திய பிரதேசத்தில் 29 தொகுதிகள் இருக்குது, அது 33 தொகுதிகளாக மாறிடும் அப்படின்னு. குஜராத்தில் 26 தொகுதிகள், அது 27ஆக மாறிடும். அதுபோல் சத்தீஸ்கரில் 11 இருக்குது, அது 12ஆக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொகுதிகள் வட மாநிலங்களில் அதிகரிச்சிச்சுன்னா அடுத்தடுத்த எலெக்ஷனில் பாஜகவுடைய கை வந்து ஓங்கி இருக்கும் அப்படின்றதையும் அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. இதுக்கான முன்னெடுப்பை தான் பாரதிய ஜனதா கட்சி, இப்போ ஆளும் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் அதை முன்னெடுக்கிறாங்க இந்த மறுசீரமைப்பை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதுக்கு தான் நம்முடைய மாநில முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகிற மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு. இதில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத அவர் முன்னிறுத்தியிருக்காரு. சமீபமாக ஒரு திருமண விழாவில் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் தொகுதிகள்லாம் குறைய போகுது, நீங்கள் பிள்ளைங்களை நிறைய பெற்றெடுங்க. இப்போ கல்யாணம் பண்ணுறவங்க நிறைய பேர் பிள்ளை பெற்றெடுக்க மாட்டாங்க, பிள்ளைங்களை பெற்றெடுக்க முடியறதில்ல, நீங்களாம் நிறைய பிள்ளைங்களை பெற்றெடுக்கணும் அப்படின்னு மக்கள் தொகையை அதிகரிங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அது இப்போ வந்து சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் இதை வந்து ஒரு வருத்தத்தோடு தான் சொன்னார். தொகுதிகள்லாம் குறைஞ்சிச்சின்னா தமிழ்நாட்டுக்கான நிதி பகிர்வு குறைஞ்சி போயிடும். அதாவது மத்திய அரசாங்கம் நமக்கு எவ்வளோ நிதி கொடுக்க வேண்டியது இருக்கோ அந்த நிதி வந்து நம்மளுக்கு குறைச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சட்டத்துக்கு எதிராக நம்ம வந்து அங்கே நாடாளுமன்றத்தில் நமக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றுறாங்க அப்படின்னா அந்த சட்டத்தை எதிர்த்து நம்மளால் குரல் கொடுக்க முடியாது. தொகுதிகள் குறைஞ்சிருச்சுன்னா எம்பிக்கள் குறைஞ்சிருவாங்க. நாடாளுமன்றத்தில் நம்முடைய வாக்கெடுப்பு அது வந்து குறைஞ்சிருச்சுன்னா சட்டங்களெல்லாம் ஈஸியாக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி அதை அவங்க நிறைவேற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த விஷயத்தை வந்து அண்ணாமலை மறுத்திருக்காரு. தமிழ்நாட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மறுசீரமைப்பெலாம் பண்ணுறாங்கன்னு யார் சொன்னது முதல்வருக்கு, முதல்வர் வந்து அதை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சமீபத்தில் கோயம்புத்தூர் வந்த அமித்ஷாவும் நாங்கள் வந்து நாடாளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பெலாம் செய்ய போகிறது இல்லைன்னு சொல்லியிருந்தார். ஆனால் எது உண்மையோ எது என்னமோ தெரியலை. ஆனால் தமிழக முதல்வர் மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லா கட்சி தலைவர்களும் சேர்ந்து ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படிங்கிறத நிச்சயமாக நம்புகிறோம். இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா முதல்வர் சொன்னது போல் இனி வரும் நாட்களில் குழந்தை பிறப்பு விகிதத்தை அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சலுகைகளை அறிவிப்பாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. ஏன்னா ஏற்கனவே தெலுங்கானாவில் ஏன்னா தொகுதிகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்களும் அந்த நாட்டில் இருக்க அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வரும் சலுகைகளை அறிவிச்சிருக்காரு ஏற்கனவே. அதுபோல் தமிழகத்துலேயும் தொகுதிகளை அதிகரிக்கிறதுக்கு மக்கள் தொகையை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு பிறகு ஒரு அறிவிப்பு வெளியாகும். அதில் குழந்தை பெற்றெடுக்கிறவங்களுக்கு ஏதாவது சலுகைகளை இன்னும் அரசாங்கம் அதிகரித்து கொடுப்பாங்கன்னு தகவல் வெளியாகிருக்கு.